ஜெர்மனியில் பல தொழிலாளர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களது சம்பளத்தை பார்க்கும்போது ஏமாற்றம் அடைகின்றனர். ஏனெனில் அவர்கள் உண்மையில் வீட்டிற்கு எடுத்து செல்லும் நிகர சம்பளம் அவர்களின் வரி மற்றும் விலக்குகளுக்கு முன்னரான மொத்த சம்பளத்தை விட மிக குறைவாகும். வரிகள், சுகாதார காப்பீடு மற்றும் பிற பங்களிப்புகள் காரணமாக நிகர சம்பளத்தின் அளவு குறைவடைகிறது. இந்நிலையில் நிகர சம்பளத்தை அதிகரிக்க நிபுணர்கள் சில வழிகளை பரிந்துரைக்கின்றனர். முதல் வழி உங்கள் சுகாதார காப்பீட்டு வழங்குனரை மாற்றுவது ஆகும். வெவ்வேறு வழங்குனர்கள் வெவ்வேறு கட்டணங்களை வசூலிக்கின்றனர். நீங்கள் அதிக கட்டணம் அறவிடாத சுகாதார காப்பீட்டு வழங்குனரை தேர்ந்தெடுத்தால் வருடத்திற்கு நூற்று இருபது முதல் முன்னூறு யூரோ வரை சேமிக்கலாம். இதேவேளை சம்பள உயர்வுக்கு பதிலாக ரொக்கமற்ற சலுகைகளை கேட்பது மற்றும் ஒரு வழியாகும். உதாரணமாக, உங்கள் மொத்த சம்பளம் நூறு யூரோக்களால் அதிகரித்தால் வரிகளுக்கு பின்னர் ஐம்பது யூரோக்களே மிஞ்சும். ஆனால் உங்கள் தொழில் வழங்குனர்கள் உங்களுக்கு தொடர்ந்து டிக்கெட்டுகள், எரிபொருள் வவுச்சர்கள், உணவு கொடுப்பனவுகள் அல்லது ஒரு நிறுவன மோட்டார் சைக்கிள் போன்ற சலுகைகளை வழங்கினால் வரிகள் மற்றும் விலக்குகளுக்கு பணத்தை இழக்காமல் முழு மதிப்பையும் பெற முடியும். மூன்றாவது வழி வரி கொடுப்பனவுக்கு விண்ணப்பிப்பது ஆகும். பயணச் செலவுகள், குழந்தை பராமரிப்பு அல்லது பயிற்சி போன்ற வழக்கமான செலவுகள் உங்களிடம் இருந்தால் அவை தொடர்பில் வரி அலுவலகத்தில் முறையிடலாம். இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டால் உங்கள் மாத நிகர சம்பளம் அதிகமாக இருக்கும் என அறிவுறுத்தப்படுகிறது.